அமைதியான டெமோரா கிராமத்தில் ஒரு பழைய கடிகார கோபுரம் இருந்தது. ஆனால் எவரும் அதன் அருகே செல்ல விரும்பவில்லை. எல்லோரும் ஒரு பேய் இருக்கிறது என்று கூறினார்கள். இரவில் விசித்திர ஒளிகள், பயமுறுத்தும் ஒலி. ஆனால் ரியா, கபீர் மற்றும் அவர்களின் நாய் சூசு பயப்படவில்லை. அவர்கள் எண்ணியது, ஒவ்வொரு மர்மத்துக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஒரு நாள் காலை ஒரு விசித்திரம் நடந்தது. கிராமத்தில் உள்ள அனைத்து கடிகாரங்களும் நின்றுவிட்டன. தலைவர் கதறினார்.
நம்முடைய நேர கிறிஸ்டல் இல்லை.
அனைவரும் பேயை தவறாக நினைத்தார்கள். ஆனால் ரியா, கபீர், சூசு உண்மையை கண்டுபிடிக்க முடிவெடுத்தார்கள். பிள்ளைகள் மெதுவாக கோபுரத்துக்குள் நுழைந்தார்கள். அது இருட்டாகவும் தூசியாலும் வலைகளாலும் நிரம்பியிருந்தது. அவர்கள் ஏறிக்கொண்டிருக்கையில் ஒலி கேட்டது. டிக் டிக், பின்னர் சும்மா. எதிர்பாராத விதமாக ஒரு ஒளிரும் பேய் தோன்றியது. ஆனால் அது பயமுறுத்தாமல் கண்ணீருடன் சொன்னது,
தயவு செய்து எனக்கு உதவுங்கள்.
அந்த பேய் ஒரு பயங்கர கடவுள் இல்லை. அவன் ஒரு டவர்ஸ் கீப்பர். கிறிஸ்டலை காப்பாற்ற முயன்றார். அந்த நேரத்தில் தலைவரே வந்தார். நிஜமான திருடன் அவர்தான். ரியா, கபீர் மற்றும் பேய் ஒருங்கிணைந்து அவரை நிறுத்தினர். நேர கிறிஸ்டல் மீண்டும் கிடைத்தது. கிராமம் மீண்டது. பேய் கடைசி முறையாக சிரித்து ஒளியாக மாறினான். அனைவரும் ரியா, கபீர் மற்றும் சூசுக்காக கைத்தட்டினார்கள். அந்த டவர் இனி பயமூட்டும் இடமல்ல. It became a place of honor.